அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி வகஃபா, வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் மல்லா நபிய பாதா வஅலா ஆலிஹி வஅஸ்ஹாபி அஜ்மஈன். அம்மா பாத். قال الله تعالى في محكم التنزيل: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. الرحمن علم القرآن، نون والقلم وما يسطرون. صدق الله العظيم وصدق رسول النبي الكريم، ونحن على ذلك من الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. அளவற்ற அருளாளனும் நிகரில்லா அன்புடையமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் திருப்பெயரால் துவங்குகின்றேன். சாந்தியும் சமாதானமும் எம்பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னாரின் மீதும், அன்னாரை பின்பற்றிய சத்திய சஹாபாக்கள், தாபீன்கள், தபே தாபீன்கள், குறிப்பாக இந்த நன்னாளில் ஃபஜர் தொழுகைக்கு வருகை தந்திருக்கின்ற அனைவர்களின் மீதும் என்றென்றும் நின்று நலவட்டம். ஆமீன். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹு தாலா ஒரு பிரம்மாண்டமான பொருளின் மீது தான் அல்லாஹ் சத்தியம் செய்வான். நூன் வல் கலமி ஒமா யஸ்துரூன், பேனாவின் மீது சத்தியமாக, வஸ்ஸமாஇ ஸாத்தில் புரூஜ், வானங்களின் மீது, வானத்தின் மீது சத்தியமாக, நட்சத்திரத்தின் மீது சத்தியமாக, வத்தீன் வஸ்ஸைத்தூன், என்னது ஜைத்தூன் எண்ணெயின் மீது சத்தியமாக. அல்லாஹ் பிரம்மாண்டமான பொருள் மீதும் அல்லாஹ் தஆலா சத்தியம் செய்வான். தண்ணியின் மீது சத்தியம் சொல்லுவான், மலையின் மீது சத்தியம் சொல்லுவான். அதே போல் அல்லாஹ் சொல்கிறான், பேனாவின் மீது சத்தியமாக. பேனா என்பது மூணு வகை இருக்கின்றது. ஒரு பேனா எழுதுகோள் ஒன்று அல்லாஹ்வுடைய கையில் இருக்குது, இரண்டாவது மலக்குமார்களுடைய கையில் இருக்குது, மூணாவது மனிதர்களுடைய கையில் இருக்குது. அல்லாஹ்வுடைய கையில் இருக்கிற பேனாவை அல்லாஹ் வந்து மனிதனுடைய வாழ்வாதாரத்தை அவனுடைய ஹயாத் முகத்தை எழுதிடுறான். யார்? அல்லாஹ்வுடைய வசம் இருக்கிற பேனா எழுதுகோள் மனிதனுடைய வாழ்வாதாரத்தை, அவனுடைய ஹயாத் மௌத் ரிசுக் எல்லாமே தலையெழுத்து அல்ல சொல்லப்போனால். இரண்டாவது மலக்குமார்கள் கையில் இருக்கக்கூடிய பேனாவை தீமை நன்மை எழுதக்கூடிய பேனா. மூன்றாவது மனிதர்கள் கையில் இருக்கக்கூடிய பேனா வந்து மனிதனுடைய தலையெழுத்தை மாற்றுற அளவுக்கு இருக்குது அதிகாரம். பேனா ஏன் அல்லாஹ் பேனாவில் சத்தியம் செய்கிறான்னா, பேனா என்பது பிரம்மாண்டம். ஏன்னா பேனாவுடைய எதிர்வினை பயங்கரமாக இருக்கும். ஒரு சட்டத்தை பாஸ் பண்ணிடலாம் பேனா மூலியமா. என்ன செய்யலாம்? பேனாவில் எழுதுனா சரியாக போச்சு, அவ்வளோ தலைக்கீழ மாறிடும். ஒரு ஊரே காலி பண்ணலாம் பேனாவில். ஒரு பேனாவுடைய எழுத்து மூலியமாக ஒரு ஊரை என்ன ஆகலாம், இல்லாத ஆக்கலாம். ஆக்கலாமா இல்லையா? எழுதி வாங்கிக்கலாம்ல, எழுதி வாங்கி கையெழுத்து வாங்கிட்டா முடிஞ்சு போச்சு. அதுக்குன்னா பேனா. அதனால தான் அல்லாஹ் தஆலா பேனா மீது சத்தியம் செய்யலாம். ஏன்னா பேனா என்பது சிறு சாதாரணமான இது அல்ல, இது சர்வசாதாரணமான பொருள் அல்ல பேனா. அதனால தான் அல்லாஹ் குர்ஆனில் பல தடவை பேனா பற்றி சொல்கிறான். பேனா என்பது மூன்று விஷயம் அழியாத இருக்கும் உலகத்தில், எப்பவுமே அழியாது உலகத்தில், இம்மையிலும் மறுமையிலும். ஒன்று லவ்ஹே மஹ்ஃபூஸ், பாதுகாக்கப்பட்ட பலகை. இரண்டாவது கலம், எழுதுகோள். மூன்றாவது அல்லாஹ் குர்ஆனில் சொன்னால் அக்லாமு வல் பஹ்ரி யமுது சபுத் அம்ரு மா நஃபிதத் கலிமாத்துல்லாஹ். அந்த ஆயத்தில் வருது. அந்த ஆயத்து சரியா இது இல்லை. என்ன ஆயனா, இந்த உலகத்துடைய தண்ணி என்ன செய்யணும், இங்கு ஆக்கினாலும் இந்த உலகத்துடைய மரங்கள் அனைத்துமே சீவி பேனாவாக ஆவி. அந்த காலத்தில் நம்மளும் எழுதிக்கிறோம். எழுதுறதுக்கெல்லாம் இப்போ வந்து ஆக்டர்ஸ்லாம் என்ன செய்வாங்க தெரியுமா, அந்த பேனா எழுத மாட்டாங்க, அதே அந்த பேனா தான் எழுதுவாங்க. ஒரு குச்சி மூங்கில் மாதிரி இருக்கும், அதில் சீவி என்ன செய்வாங்க, மையை தொடக்கி இங்கை வந்து தொட்டு தொட்டு தான் எழுதுவாங்க. அதே மாதிரி மரங்கள்லாம் வெட்டி நீங்கள் என்ன செய்யணும், பேனாவாய் செய்து இந்த கடல் தண்ணியை நீ மைய ஆக்கி எழுதினாலும் அல்லாஹ்வுடைய ஆற்றல் எழுதி முடிக்க முடியாது. அவ்வளோ பெரிய இது எது பேனாக்கு சக்தி இருக்கின்றது. அதே போல் பேனா என்பது மனிதனுடைய வாழ்க்கையை உயர்த்தும். பேனா என்பது மனிதனுடைய இருப்பிடத்தை காட்டுகின்றது. பேனா என்பது மனிதனுடைய விலாசத்தை தோலுத்தி மனிதனுடைய விலாசத்தை காட்டும் பேனா. ஒருத்தர் படிப்பறிவு இல்லை, படிப்பறிவோடு இருக்கிற ஒரு மார்க் அறிஞர் இல்லை படிக்கிறாரு, ஒரு விஞ்ஞானம் யாராக இருந்தாலும் சரி, அவர் பேனாவுடைய தொடர்பு இல்லாத யாருனாலும் இருக்க முடியாது. அதனால தான் அவர் உயர்வார். அப்படி பேனா இல்லாத யாருனாலும் படிச்சேன்னு சொல்லி யாருனாலும் காமிக்க முடியுமா? அதனால தான் அல்லாஹ் தஆலா பேனா மீது சத்தியமாக செய்கிறோம். ஒரு பெரியவர் வந்து தன்னுடைய இதில் கடைசி காலத்தில் சொல்லிட்டு போனாராம், சொன்னாராம், இந்த மாதிரி நான் இறந்துட்டேன், என்னை வந்து நான் எழுதிய பேனாவில் சீவின அந்த இது குப்பைகள் கழிவுகள், இப்போ பேனா சீவி பென்சில் சீவி போட்டால் என்ன ஆகுது, குப்பை சேருதா இல்லையா? அந்த மாதிரி அந்த குப்பையில் என்ன செய்யுங்கன்னா என்னுடைய ஜனாதாவிற்கு சுடுதண்ணி வைக்கிறதுக்காக அதை என்ன செய்ய பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அப்போ அந்த அளவுக்கு அவர் என்ன செய்திருப்பார், பேனாவின் மூலியமாக எழுதியிருப்பார். எழுதினால அவருடைய ஜனாதா அவர் மரணம் அடைந்தார். அவருடைய ஜனாதாவிற்காக சுடுதண்ணியில் குளிக்கிறதுக்காக சுடுதண்ணி வைப்பாங்களா மையத்தை குளிப்பாட்டத்திற்கு, அந்த சுடுதண்ணியை அவருடைய பேனாவில் சீவிப்பட்ட அந்த குப்பையில் வைக்கப்பட்டது. இந்த மாதிரிலாம் இருக்குது இன்ஷா அல்லாஹ். அதனால் நம்ம என்ன செய்யணும், நல்லபடிக்கு படித்து முன்னேறினா முக்கியமான பேனா தேவை. அதனால் பேனா என்றது என்ன செய்யணும், எடுத்து வீசிடுறோம், கொள்கிறோம், தலையெழுத்து மாற்றுறோம், என்ன அலட்சியமாக பார்க்குறோம். எந்த பொருளின் மீது நம்ம எந்த பொருள் நமக்கு பிரயோஜனம் தருகின்றதோ அதை நம்ம கண்ணியப்படுத்தணும். கண்ணியப்படுத்தணும்னு சொல்லிட்டு போய் என்ன செய்யக்கூடாது, மாற்றமாக அளவு மீறி கூடாது. போய் அதுக்கு போய் இது குங்குமம் பூசுறது அதெல்லாம் இருக்கக்கூடாது. ஏன்னா கீழே இருந்தால் காலில் அடிப்பட்ட எடுத்து வைக்கணும், கண்ணியமான முறை என்ன செய்யணும், பாதுகாக்கணும். அதனால தான் அல்லாஹ் தாலா பேனான் பரிவசத்தை செய்கிறோம். அல்லாஹ்வுடைய ஆற்றலில் ஒரு ஆற்றல் எது? பேனா தான். நம்ம சில சாதனை ஒன்று செய்யணும். இன்றைக்கி மனிதனை இவன் கெட்டவன் நல்லவன் பேனாவும் பூச்சி காட்டும். இவன் படிப்பாளி, இவன் அறியாளி, இவன் அறிவில்லாதவன், அதுவும் வித்தியாசம் காட்டுறது இது பேனா தான். ஆகையால் கண்ணியமிக்க அல்லாஹ் கேட்டதை போல் அமல் செய்வதற்கு எல்லாம் வல்ல அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.